வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முதலில் நாடாளுமன்ற தேர்தல், ரணில் ரகசிய நடவடிக்கை, டிலான் பகிரங்கம். ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து ஆயிரக்கணக்கானோர் வெளியேற்றம். ஆசிரியரின் தாக்குதலில் மாணவி படுகாயம். mullivaikkal இனப்படுகொலை, கனடாவின் கருத்தை முற்றாக நிராகரித்த இலங்கை அரசாங்கம். ஜாலில் இராணுவ வாகனம் மோதி யுவதி உயிரிழப்பு, நீதிமன்றம் வழங்கியுள்ள உத்தரவு. நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை, வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. குஜராத்தில் கைதான இலங்கை I S பயங்கரவாதிகள் பரபரப்பு வாக்குமூலம். ரைசியின் இறுதி ஊர்வலத்தில் இஸ்லாமிய புரட்சியை விட அதிகமாக திரண்டுள்ள மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நாடாளுமன்ற தேர்தல்தான் முதலில் நடத்தப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான ஏற்பாடுகளை நன்கு திட்டமிட்ட அடிப்படையில் ரகசியமாக செய்து வருகின்றார் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசமைப்பின்படி இந்த வருடம் கட்டாயம் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி விரும்பினால் அதற்கு முன் நாடாளுமன்ற தேர்தலை நடாத்தும் அதிகாரம் அவருக்குண்டு. எல்லோரும் ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் ஜனாதிபதியோ நாடாளுமன்ற தேர்தலைத்தான் முதலில் நடத்துவதற்கு ரகசியமான முறையில் திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றார். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கி வரும் மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவும் நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்தினால் அரசுக்கு ஏற்பட போகும் நன்மை பற்றி ஜனாதிபதிக்கு பசில் விளக்கி கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் தான் ஜனாதிபதி மேற்படி முடிவை எடுத்துள்ளார். ஆனால் அவர் வெளியே ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடத்தப்படும் என்று காட்டுகின்றார் என்றார். ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வெளியேறியுள்ளதாக ஸ்ரீலங்கா இராணுவம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா இராணுவத்திலிருந்து வெளியேறிய இராணுவத்தினர் சட்ட ரீதியாக விலகுவதற்கு வழங்கப்பட்ட ஒரு மாதத்திற்கான பொது மன்னிப்பு காலம் நேற்றுடன் முடிவடைந்தது. இதற்கமைய குறித்த காலப்பகுதியில் பதினையாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஏழு இராணுவத்தினர் சட்ட ரீதியாக சேவையிலிருந்து விலகியதாக ஸ்ரீலங்கா இராணுவம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மற்றும் அதற்கு முன் விடுமுறை இல்லாமல் பணிக்கு வராத இராணுவ வீரர்களுக்கு இந்த பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டது. இதேவேளை மேற்படி காலப்பகுதியில் விடுமுறையின்றி கடமைக்கு சமூகமளிக்காமல் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் முன்னூற்றி எழுபத்தி மூன்று இராணுவத்தினரை சட்ட ரீதியாக இராணுவ சேவையிலிருந்து விலக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஆசிரியரின் தாக்குதலில் பலத்த காயமடைந்த மாணவியொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பொலனறுவ கல்வி வலயத்திற்குட்பட்ட விஜித மகாவித்தியாலயத்தில் பத்தாம் ஆண்டு கல்வி கற்கும் மாணவி மீது அக்கல்லூரியில் கற்பிக்கும் ஆசிரியரால் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற சம்பவத்தை அடுத்து மாணவி புலஸ்திகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தலையில் பலத்த காயம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவி மேலதிக சிகிச்சைக்காக பொலனறுவை பொது வைத்தியசாலையில் நேற்று அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புலஸ்திகம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற யுத்தத்தை இனப்படுகொலை என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மீண்டும் குறிப்பிட்டுள்ளதை வன்மையாக கண்டிப்பதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் தெரிவித்துள்ளது. mullivaikkal நினைவேந்தலை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ள அறிக்கையில் இனப்படுகொலை தொடர்பில் முன்வைத்த கருத்துக்கள் தவறான குற்றச்சாட்டுகள் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருந்தது. தமிழர்களுக்கு எதிரான போர் நிறைவடைந்த மே பதினெட்டாம் திகதியை தமிழர்கள் இனப்படுகொலை நினைவேந்தல் தினமாக அங்கீகரிப்பதற்கான தீர்மானத்திற்கு இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கனடா நாடாளுமன்றம் ஏகமனதாக வாக்களித்ததாக mullivaikkal நினைவேந்தலை முன்னிட்டு வெளியிட்ட அறிக்கையில் அந்த நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசாங்கங்களும் இனப்படுகொலை தொடர்பான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து நிராகரித்து வந்ததாக வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழில் இராணுவ வாகனம் மோதி யுவதி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சாரதியான இராணுவ சிப்பாய் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கனகம்புளியடி வீதியில் வீரவாணி சந்தியில் நேற்று முன்தினம் இருபதாம் திகதி இராணுவத்தினருக்கு சொந்தமான ஹயஸ் ரக வாகனம் ஒன்று வீதியை கடக்க துவிச்சக்கர வண்டியுடன் காத்திருந்த யுவதி மீது மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் படுகாயமடைந்த சுதாகரன் சாருஜா என்ற இருபத்தி மூன்று வயதான யுவதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து அச்சுவேலி போலீசார் வாகன சாரதியான இராணுவ சிப்பாயை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். விசாரணைகளின் பின்னர் இராணுவ சிப்பாயை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது சிப்பாயை இருபத்தி ஒன்பதாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் தென்மேல் பருவ பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக அதிகரித்து வருகின்றமை காரணமாக தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியங்களும் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்த பாகிஸ்தானிலிருந்து வரும் உத்தரவுக்காக காத்திருந்ததாக குஜராத்தில் கைதான இலங்கையைச் சேர்ந்த I S பயங்கரவாதிகள் தெரிவித்துள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த முகமது நஸ்ரத் வயது முப்பத்தி ஐந்து, முகமது ஃபாரூக் வயது முப்பத்தி ஐந்து, முகமது நஃப்ரன் வயது இருபத்தி ஏழு, முகமது ரஸ்தீன் வயது நாற்பத்தி மூன்று ஆகியோர் கைது செய்யப்பட்டனர்.
அவர்களிடமிருந்து மூன்று துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் சிக்கின. கைதான நான்கு பேரும் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதுகுறித்து பயங்கரவாத தடுப்பு பிரிவு காவல்துறை அதிகாரி சுனில் ஜோஷி கூறுகையில், பயங்கரவாதிகளிடம் நடாத்திய விசாரணையில் எந்த இடத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடாத்த திட்டமிட்டுள்ளனர் என்று கூற மறுத்துவிட்டனர். இருப்பினும் தாக்குதல் நடாத்தும் இடம், நேரம் பற்றியும் நாச வேலைக்கான வெடிபொருட்கள் கிடைக்கும் இடம் குறித்தும் பாகிஸ்தானிலிருந்து பயங்கரவாதி தெரிவிப்பார். அவரது உத்தரவுக்காக காத்திருந்ததாக வாக்குமூலம் அளித்தனர். கைதான நான்கு பேருக்கும் பதினான்கு நாட்கள் காவல்துறை விளக்கமறியல் அளிக்கப்பட்டுள்ளது. சிக்கிய செல்போன்களில் உள்ள தகவல்களை சேகரித்து வருகின்றோம். பிடிபட்டவர்களுடன் தொடர்பில் உள்ளவர்களிடமும் விசாரிக்கப்படும். பயங்கரவாதிகள் இலங்கையிலிருந்து தமிழ்நாடு வழியாக குஜராத் வந்துள்ளனர். எனவே குஜராத் காவல்துறையினருடன் இணைந்து தமிழ்நாடு மற்றும் மாநில காவல்துறையினரும் சேர்ந்து விசாரணைகளை தீவிரப்படுத்துவோம். மத்திய புலனாய்வு அமைப்பின் உதவியையும் நாடுவோம் என்று அவர் கூறியுள்ளார். ஈரான் ஜனாதிபதி மற்றும் அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சருக்கான இறுதி ஊர்வலம் வடமேற்கு ஈரானில் தற்போது ஆரம்பமாகியுள்ளன. ஈரானில் ஐந்து நாட்களுக்கு துக்க தினம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதோடு இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் துக்க தினமாகவும் தேசிய கொடி அரைக்கம்பத்திலும் பறக்கவிடப்பட்டுள்ளது. விபத்து நடந்த இடத்திற்கு மிக அருகிலுள்ள பெரிய நகரமான தப்ரிஸில் நடந்த இறுதி ஊர்வலத்தில் நாட்டின் இஸ்லாமிய புரட்சியின் போது திரண்ட மக்களிலும் பார்க்க அதிக மக்கள் திரண்டுள்ளதாக ஈரான் தரப்பு தெரிவித்துள்ளது. ஈரானிய ஜனாதிபதி மற்றும் அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சருக்கான இறுதி ஊர்வலம் வடமேற்கு ஈரானில் தற்போது ஆரம்பமாகியுள்ளதாக அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.